Samugam டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே அதிபர் தேர்தலில் இருந்து விலகியது குறித்து ஜோ பைடன் கருத்து என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. இந்த ஆண்டு நடைபெறவுள்ள அமெரிக்க அதிபர் தேர்தலில் இருந்து விலகுவதாக தற்போதைய அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் கடந்த இருபத்தி ஓராம் தேதி அறிவித்து இருந்தார். இது தொடர்பாக சமூக ஊடகங்களில் அவர் வெளியிட்ட ஒரு அறிக்கையில், பைடன் தனது ஜனநாயக கட்சி மற்றும் நாட்டின் நலன்களை மனதில் வைத்து இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக கூறினார். அத்துடன் கமலா ஹாரிஸை அதிபர் தேர்தலில் நிறுத்துவதாக ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அதிபர் தேர்தலில் இருந்து விலகியது குறித்து ஜோ பைடன் கருத்து தெரிவிக்கையில், america வை ஒன்றிணைக்க புதிய தலைமுறைக்கு இடம் கொடுப்பதே சிறந்த வழி என்று எண்ணி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. அடுத்த ஆறு மாதங்கள் ஒரே அதிபராக எனது பணியை செய்வதில் கவனம் செலுத்துவேன். வெறுப்பு தீவிரவாதங்களுக்கு எதிராக குரல் கொடுப்பேன். எந்த வன்முறைக்கும் america வில் இடமில்லை. america வலுவாகவும் பாதுகாப்பாகவும் சுதந்திர உலகின் தலைவராகவும் உள்ளது என தெரிவித்துள்ளார். அமெரிக்கர்களுக்கு அந்த நாட்டு அரசு விடுத்த எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. அமெரிக்க அரசு அந்த நாட்டு மக்களிடம் india பயணம் செய்பவர்கள் மணிப்பூர், ஜம்மு மற்றும் காஷ்மீர் போன்ற பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று வலியுறுத்தியுள்ளது. india பாகிஸ்தான் எல்லை பகுதியான ஜம்மு மற்றும் காஷ்மீரில் நக்சலைட்டுகள் புழக்கம் அதிகளவில் இருப்பதால் அமெரிக்க அரசு இத்தகைய எச்சரிக்கையை விடுத்துள்ளது. india பாகிஸ்தான் எல்லை பகுதியான இந்தியாவின் யூனியன் பிரதேசமான ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கு பயணம் செய்யாதீர்கள், அங்கு தீவிரவாதம் மற்றும் பொது அமைதி கேள்விக்குறியாகி இருக்கின்றது. மத்திய மற்றும் கிழக்கு இந்திய பகுதியான மணிப்பூரிலும் வன்முறை மற்றும் குற்ற சம்பவங்கள் அதிகரித்து காணப்படுகின்றது. இந்தியாவில் அதிகரித்து வரும் குற்ற சம்பவங்களில் கற்பழிப்பு முதன்மையாக உருவெடுத்து வருகின்றது. வன்முறை சம்பவங்கள், பாலியல் அத்துமீறல்கள் சுற்றுலா தலங்கள் உட்பட பல்வேறு பகுதிகளில் அதிகரித்து வருகின்றது. சுற்றுலா தலங்கள், போக்குவரத்து முனையங்கள், சந்தை, அரசு சேவை வழங்கும் பகுதிகளை குறிவைத்து சுற்றுலாவாசிகள் மீது கயவர்கள் இத்தகைய செயல்களில் ஈடுபடுகின்றனர் என அமெரிக்க அரசு தெரிவித்துள்ளது. விபத்தில் சிக்கிய ராணுவ ஹெலிகாப்டர் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யாவின் தென்மேற்கே கலுகா பகுதியில் மீ இருபத்தி எட்டு ரக ராணுவ ஹெலிகாப்டர் ஒன்று புறப்பட்டு சென்றது. இந்த நிலையில் அந்த ஹெலிகாப்டரில் திடீரென தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டுள்ளது. இதனால் ஹெலிகாப்டர் விபத்தில் சிக்கியது. உக்ரைன் எல்லையொட்டி தொன்னூற்றி மூன்று மைல்கள் தொலைவில் வனப்பகுதியில் ஹெலிகாப்டர் விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் சிக்கி ஹெலிகாப்டரை ஓட்டி வந்த விமானி பலியானார். இதனை ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகமும் தெரிவித்துள்ளது. இது பற்றி நடந்த முதல்கட்ட விசாரணையில் தொழில்நுட்ப கோளாறால் இந்த பேரிடர் ஏற்பட்டுள்ளது என்று அது பற்றி அமைச்சகம் சார்பில் வெளியிடப்பட்ட அறிக்கை தெரிவிக்கின்றது. இந்த தகவலை அந்த நாட்டிலிருந்து வெளிவரும் டாஸ் மற்றும் இன்டர்பேக்ஸ் ஆகிய இரண்டு செய்தி நிறுவனங்கள் தெரிவித்துள்ளன. உக்ரைனுக்கு எதிராக இரண்டு ஆண்டுகளாக ரஷ்யா போரில் ஈடுபட்டு வரும் சூழலில் இதில் உக்ரைனின் சதித்திட்டங்கள் எதுவும் இருக்கின்றனவா என்ற விவரங்கள் எதுவும் வெளிவரவில்லை.
பிலிப்பைன்ஸ் கடற்பகுதியில் மூழ்கிய கப்பல் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. ஒன்று தசம் ஐந்து மில்லியன் லிட்டர் எரிபொருளை ஏற்றி சென்ற கப்பல் பிலிப்பைன்ஸ் கடற்பகுதியில் மூழ்கியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதனால் சுற்றியுள்ள கடற்பகுதியில் பாரிய எண்ணெய் படலங்கள் காணப்படுவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கப்பலில் இருந்து பதினேழு பணியாளர்களில் பதினாறு பேரை மீட்புக் குழுவினர் மீட்டுள்ளனர். இந்த நிலையில் ஒருவர் காணாமல் போயுள்ளதாகவும் குறித்த நபரை கண்டுபிடிக்கும் பணி நடந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. எண்ணெய் கசிவு கண்டறியப்பட்டு அதனை இல்லாது செய்ய முயற்சிகள் இடம்பெற்று வருவதாகவும், ஆனால் பலத்த காற்று மற்றும் அதிக அலைகள் அவற்றிற்கு இடையூறாக இருப்பதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இந்திய வீரர்கள் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. பிரதமர் மோடி கடந்த ஆண்டு america வில் பயணம் மேற்கொண்ட போது இந்திய விண்வெளி வீரர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் திட்டத்தை அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் அறிவித்துள்ளார். இந்த நிலையில் இரண்டு இந்திய விண்வெளி வீரர்களுக்கு america வின் டெக்சாஸில் உள்ள நாசாவின் ஜான்சன் விண்வெளி மையத்தில் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. இப்பயிற்சி அடுத்த மாதம் தொடங்குகின்றது. பயிற்சி பெறும் வீரர்களில் ஒருவர் ஏற்கனவே ரஷ்யா மாஸ்கோவில் யூரி ககாரின் விண்வெளி பயிற்சி மையத்தில் அடிப்படை பயிற்சி பெற்றவராவார். டெக்சாஸில் பயிற்சி முடித்த பிறகு இந்த இரண்டு விண்வெளி வீரர்களில் ஒருவர் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு செல்லும் இந்திய அமெரிக்க விண்வெளி பயணத்தில் சேருவார். இந்த விண்வெளி பயணம் இந்த ஆண்டின் இறுதியில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. அமெரிக்க தனியார் விண்வெளி நிறுவனங்களான ஸ்பேஸ் எக்ஸ் மற்றும் அக்சியோம் ஆகியவை இந்த விண்வெளி வீரர்களுக்கு தேவையான நிபுணத்துவத்தை பெற உதவும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.